ஒரு சிறிய கிராமத்தில் லலிதா என்ற சிறுமி வாழ்ந்தாள். அவளுக்கு மிகவும் பிடித்தது ஒரு சிகப்பு கிளி. தினமும் அவள் பள்ளிக்குப் போவதற்கும் முன் அந்த கிளியுடன் பேசுவாள். ஒருநாள் பள்ளிக்குச் செல்லும் வழியில் லலிதா ஒரு மூதாட்டியை பார்த்தாள். அவள் கையில் நிறைய பாரம் இருந்தது. எல்லோரும் அதை பார்த்தும் உதவவில்லை. ஆனால் லலிதா, நான் பள்ளிக்குத் தாமதமாகிவிடலாம், ஆனால் இந்த அம்மாவுக்கு உதவ வேண்டும் என்று எண்ணினாள். அவள் ஓடிச் சென்று பாரத்தை தூக்கி அந்த மூதாட்டியை வீடு வரை அழைத்துச் சென்றாள். மூதாட்டி மகிழ்ச்சியுடன் ஆசீர்வாதம் கூறினார். நீ நல்ல மனம் கஜின் குழந்தை, உனக்கு நல்ல வாழ்க்கை உறுதி. அன்று மாலையில் கிளி பேசியது போல லலிதாவுக்கு தோன்றியது. நீ இன்று உண்மையான நற்பணி செய்தாய். மோரல் நெறி பாடம்: சிறிய உதவியும் பெரிய மகிழ்ச்சியை தரும். நல்ல மனம் கொண்டிருப்பது மிக முக்கியம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.